தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கோவை சரவணம்பட்டியில் உள்ள பர்னிச்சர் கடையில் மக்களுக்கு இலவச சோஃபா வழங்கப்படும் என அறிவித்ததால் கூட்டம் கூடியது. அதிகாலை 4 மணி முதல் கடையில் டோக்கன் பெற்று கூடிய மக்கள் போட்டி போட்டுக்கொண்டு சோஃபாக்களை தூக்கிச் சென்றனர். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே நிலவும் கடும் பனி மூட்டத்தால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தலைக்குந்தா, பைன் மரக்காடுகள், காமராஜர் சாகர் அணை, பிங்கர் போஸ்ட் உள்ளிட்ட பகுதிகளில் நிலவும் இந்த பனிமூட்டத்தால் எதிரே வரும் வாகனங்களை தெரியாத சூழல் உருவாகியுள்ளது.
2,62,00,000த்திற்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள். 1,23,00,000 யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், 46 லட்சம் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ், 23 லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோயர்ஸ், 23 லட்சம் எக்ஸ் ஃபாலோவர்ஸ், 11 லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், 35 லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.